சரக்குகள் குறிப்பிட்ட விமானத்தில் மட்டுமே அனுப்பப்படுவதில்லை. உங்களுடைய பயண பெட்டியுடன் அழுகக்கூடிய உணவுகள், பூக்கள், உயிருள்ள விலங்குகள் போன்றவையும் இடத்தை பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் பெரிய அளவில் சரக்குகளை அனுப்புவதற்கு இந்த போயிங் ஏழு நான்கு ஏழு ரக சரக்கு விமானம் போன்ற விமானங்கள் அதிகபட்ச கொள்ளளவுக்காக மாற்றியமைக்கப்படுகின்றன.
எங்கள் பயணிகள் விமானங்களின் முக்கிய தளத்தில் இருக்கைகள் நிறைந்திருக்கும். ஆனால் சரக்கு விமானங்களில் இருக்கைகள் கிடையாது. அது பார்ப்பதற்கு வெறுமையாக இருக்கலாம். ஆனால் அதில் மின்சக்தி இயக்கி முறைகள், பூட்டுகள், சரக்குகளை ஏற்றுவதற்கான தடங்கள் என அனைத்தும் உள்ளன.
சிங்கப்பூர் ஏர்லைன்ஸிடம் உள்ள விமானங்களில் இந்த ஏழு நான்கு ஏழு ரக சரக்கு விமானத்தில் மட்டும்தான் அதன் மூக்கு வழியாக சரக்குகளை ஏற்றவும் இறக்கவும் முடியும். அதன் இரு தளங்களும் வெவ்வேறு வடிவங்களை, அளவுகளை கொண்ட நூற்று பதினாறு டன் சரக்குகளை ஏற்றிச் செல்ல முடியும்.
வித்தியாசமான அளவில் உள்ள சரக்குகள், இயந்திரங்கள், சொகுசு கார்களை கூட எங்களால் ஏற்றிச் செல்ல முடியும். அடுத்த மாதம் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த சரக்குகளை ஏற்றவிருக்கிறோம். குதிரைகள். உயிருள்ள குதிரைகள் விமானத்தில் பயணம் செய்வதை நாம் அடிக்கடி பார்ப்பதில்லை. அதனால் நாங்கள் மிகுந்த ஆவலுடன் இருக்கிறோம்.